அறிஞர் அண்ணா மிதிவண்டி போட்டியினை தொடங்கி வைத்த மாவட்ட ஆட்சியர். முன்னாள் முதல்வர் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளினை முன்னிட்டு அரியலூர் மாவட்ட விளையாட்டு அரங்கத்தில் மிதிவண்டி போட்டிகள் இன்று நடைபெற்றது. இதனை மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் பதிமூன்று, பதினைந்து, பதினேழு வயதிற்குட்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். மாணவர்கள் மற்றும் மாணவிகளுக்கு தனித்தனியே வயதின் அடிப்படையில் போட்டிகள் நடைபெற்றது. இதனையடுத்து முதல் மூன்று இடங்களை பிடித்த பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் மாவட்ட விளையாட்டு அலுவலர் லெனின் உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். அரியலூர் செய்திக்காக எஸ் பி ராஜா.
இந்த ரவுண்டோட டர்னிங் பாயிண்ட், இந்த ரவுண்டோட சுத்தி வந்துருங்க. இந்த பிள்ளை உடனே வந்துருவாங்க. யாரு தெரிஞ்சு?